ஆலங்குளத்தில் அதிமுக பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் சட்டமன்ற தொகுதி பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் தலைமை தாங்கினார். மாவட்ட அவைத்தலைவர் எஸ் கே சண்முகசுந்தரம், பொதுக்குழு உறுப்பினர் பாண்டியராஜன், மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் எஸ் எஸ் கிருஷ்ணசாமி, ஆலங்குளம் பேரூர் செயலாளர் கே பி சுப்பிரமணியன், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன், மாவட்ட மகளிரணி செயலாளர் ஜனதா காமராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன், அதிமுக அமைப்பு செயலாளர் பி ஜி ராஜேந்திரன், முன்னாள் எம்பியும் மாவட்ட அம்மா பேரவை செயலாளருமான கே ஆர் பி பிரபாகரன் ஆகியோர் வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாக முகவர்கள் செய்ய வேண்டிய பணிகள், கட்சி வளர்ச்சிப் பணிகள் குறித்து சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் ஆலங்குளம் பேரூர் துணை செயலாளர் சாலமோன் ராஜா, பேரூர் இளைஞரணி செயலாளர் கே பி எஸ் குமரன், ஆலங்குளம் பேரூராட்சி கவுன்சிலர் சுபாஷ் சந்திரபோஸ், மாவட்ட எம்ஜிஆர் மன்றம் செயலாளர் முருகையா பாண்டியன், வி சி தமிழரசன், மாவட்ட கலை இலக்கிய அணி தீப்பொறி பெரியபாண்டியன், எம்ஜிஆர் மன்றம் ஒன்றிய செயலாளர் திருஞானம் சுமோ சூரியன், விவசாய அணி ஒன்றிய செயலாளர் மாடசாமி, I T wing Nixon, Senthil Parveen, சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் முத்துராஜ், ஐசக் சேகர், விவசாய அணி தங்கசாமி, கலை இலக்கிய அணி துணைத் தலைவர் முத்துப்பாண்டி, துணை செயலாளர் வைத்திலிங்கம், மாவட்ட விவசாய அணி துணை செயலாளர் சொக்கலிங்கம், ஆறாவது வார்டு செயலாளர் செல்லமணி, வார்டு உறுப்பினர்கள் பாக்கியராஜ், சொரிமுத்து, பருத்திப்பால் கருப்பசாமி, மருதமுத்தூர் சேர்மராஜா, நான்காவது வார்டு கிளை செயலாளர் ஜெயசிங், ஐந்தாவது வார்டு கிளை செயலாளர் முத்தையா மற்றும் பாக முகவர்கள் கலந்து கொண்டனர்.